ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு தேர்ஸ்டேங்க, நாளைக்கு Thai velli. ஸோ அதோட கோலத்தை நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். இது வந்து ஃப்ரீ ஹேண்ட் கோலம் தான். இதுக்கு இது ப்ராப்பரான புள்ளி இல்லை, ஆனால் நான் புள்ளி வச்சு அந்த லைன்ஸை கனெக்ட் பண்ணோன்னு சொல்லி புள்ளி வச்சுருப்பேன். ஸோ இது வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் டிசைன் தான் இது. இதுக்கு வந்து கலர் போட்டாலும் சரி, கலர் போடலனாலும் சரி ரொம்ப அழகாக இருக்கும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால உங்கள் வாசலில் நீங்கள் இதை போடுங்க, உங்கள் வாசல் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். என்ன கலர்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னா வயலட்டு அண்ட் வாடாமல்லி கலர். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸ் தான் நான் யூஸ் பண்ணி கலர் கொடுத்துருக்கேன். எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள் கோலம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அண்ட் அடுத்தது நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ 2 நாளாக தொடர்ச்சியாக நம்ம அமேசான் காட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்டே வரேன். ஸோ என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதோட தொடர்ச்சியை நம்ம இன்னைக்கு கேட்கலாம். நான் எங்கே ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா, ஒரு 13 வயது குழந்தை பிளெயின் ஆக்சிடென்ட், அதாவது பிளெயின் வந்து பிளாஸ்ட் ஆயிருக்கு, அதோட அதிர்ச்சி ஒன்று, தாய் இறந்து போன ஒரு அதிர்ச்சி, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் கூட்டமே இல்லை அமேசான் காட்டில். அடுத்தது விலங்குகளோட சத்தம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து அந்த குட்டி மனசு எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியிருப்பேன். ஸோ அடுத்தது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தையோட பொறுப்பு என்னன்னா, தாய் கொடுத்த பொறுப்பு தன்னையும் பாதுகாத்து அந்த 3 குழந்தைங்களையும் பாதுகாத்து இந்த காட்டை விட்டு வெளியே போகணும். இதுதான் அந்த குழந்தையோட நிலை. இப்போ இந்த பிளாஸ்ட் ஆன விஷயம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிய வருது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 200 பேர் கொண்ட மிலிட்ரி குழுவை வந்து தேடுதல் வேட்டையில் உள்ள காட்டுக்குள்ளே அனுப்பி விடுறாங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர் தன்னார்வலர்கள் கூட்டம் வந்து அவங்களும் வந்து காட்டில் வந்து தேடுறாங்க. ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, ஒரு வாரம் 2 வாரமும் ஆயிடுச்சு. ஸோ எந்த ஒரு தகவலும் இல்லை. அந்த காடு வந்து ஒன்றும் சின்ன காடு இல்லை, ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய காடுன்னு சொல்லியிருப்பேன். இந்தியாவையே 2 மடங்காக சேர்த்தா எவ்வளோ பெருசாக இருக்குமோ அவ்வளோ பெரிதான காடு அது, அமேசான் காடு. ஸோ எந்த இடத்துல நடந்திருக்கும் அப்படின்னு கணிக்கவும் முடியல. கடைசியாக 16வது நாள் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க ஒரு 3 டெட் பாடிஸை. ஸோ அது வந்து ஆல்ரெடி இறந்து போன அந்த பைலட்டு, கோ பைலட் அண்ட் அந்த பெண்மணியோட சடலத்தை தான் கண்டுபிடிக்கிறாங்க. தொடர்ந்து இன்னும் தேடுறாங்க அந்த குழந்தைங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி. கவர்மெண்ட் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது அந்த குழந்தைங்க வந்து உயிரோட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து ஆப்ரேஷன் ஹோப் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. தொடர்ந்து இன்னும் தேடிட்டே இருக்காங்க. 2 வாரம் முடிஞ்சு போச்சு, 3 வாரம், 4 வாரம், ஒரு மாதம் கூட முடிஞ்சு போச்சு, இன்னும் அந்த குழந்தைங்க கிடைக்கல. நினச்சி பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஒரு மாதம் ஆகுது, அந்த குழந்தைங்க உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா எப்படி அந்த காட்டில் உயிர் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றது நினைக்கவே பயமாக இருக்குது. கவர்மெண்ட்டுக்கே ஒரு புரியாத விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 13 வயது குழந்தை வந்து இந்த குழந்தை பருவத்திலேருந்து இப்போ தான் அந்த டீன் பருவத்துக்கு வந்த குழந்தை. அடுத்த 2 குழந்தை பார்த்திங்கன்னா விளையாட்டு பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள். இந்த பருவத்தில் தான் அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ அவங்களுக்காவது நம்ம ஏதாவது சொல்லி புரிய வைக்கலாம். அடுத்து இருக்கக்கூடிய அந்த ஒரு வயசு குழந்தைக்கு சொன்னாலும் புரியாது. அந்த குழந்தைக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பசிக்கும் போது சாப்பிட ஏதாவது கொடுக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஸோ இந்த 3 குழந்தைகளையும் எப்படி அந்த 13 வயது குழந்தை வந்து மேனேஜ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய புதிராக இருந்தது. இதோட நம்ம கோலமும் முடிச்சதுங்க. கதையோட தொடர்ச்சியை நாளைக்கு கேளுங்க. ஏன்னா நாளைக்கு தான் அந்த குழந்தைங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரிய வரும். ஸோ தொடர்ந்து கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.